அன்பர்களே வணக்கம். இன்னைக்கு வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறது என்னன்னா, அபூர்வ சிந்தாமணி எந்திரம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இதை ஏன் அபூர்வ சிந்தாமணி எந்திரம்னு சொல்கிறாங்கன்னா, இந்த எந்திரம் எதை கேட்டாலுமே தரக்கூடிய மகா சக்தி வாய்ந்த எந்திரம் இது. அதுக்குத்தான் கேட்டதெல்லாம் தரக்கூடிய சிந்தாமணி எந்திரம்னு இந்த எந்திரத்துக்கு நம்ம வந்து ஒரு பேரே சித்தர்கள் வந்து சுவடியில் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதை பற்றி சித்தர்கள் வந்து பல நூல்களில் சொல்லியிருக்காங்க. சிந்தாமணி எந்திரத்துடைய மந்திரமும் எந்திரத்தையும் பற்றி சித்தர்கள் வந்து பல நூல்களில் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இந்த சிந்தாமணி எந்திரத்தை எவன் ஒருவன் உச்சரிக்கிறானோ இந்த மந்திரத்தின் வலிமையால் ஒருவர் உடலில் இருக்கக்கூடிய சக்தியானவள் மேல் நோக்கி எழுந்து சிவன் கூட ஐக்கியமாவதாக சொல்லப்படுது. சரிங்களா? இந்த சிந்தாமணி மந்திரத்தை எவன் வந்து உச்சரிக்கிறானோ அவன் வந்து எப்படின்னா, சக்தியானவள் மேல் நோக்கி எழுந்து சிவன் கூட ஐக்கியமாவதாக சொல்லப்படுது. சரிங்களா? ஒரு ஒரு உடலில் உள்ள சக்தி சிவனோட ஐக்கியமாகும்போது அவன் வந்து கடவுளுக்கு இணையாவனாக கருதப்படுகிறது. சரிங்களா? அந்த இந்த மந்திரத்தை உச்சரிக்கும் போது சக்தியானவள் எழுந்து மேல் நோக்கி எழுந்து சிவன் கூட ஐக்கியமாகும் போது அவன் வந்து கடவுளுக்கு இணையாவனாக அப்படின்னா அவன் கடவுள்கிட்ட போய் என்ன கேட்டாலும் அதுதான் கடவுள் அருள் பரிபூரணமாக பெற்றவன் அப்படிங்கிறத சொல்கிறது. கடவுள்கிட்ட என்ன போய் கேட்டாலும் அவன் அந்த தெய்வம் கொடுத்துரும். சரிங்களா? அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த மந்திரம் தான் இந்த சிந்தாமணி எந்திரம் அப்படிங்கிறது. அந்த மனிதனுக்கு வந்து இந்த மந்திரத்தை உச்சரிக்கிற நபருக்கு நவக்கிரகங்கள்னால ஏற்படக்கூடிய பாதிப்புகள் ஏற்படாது. அவனுக்கு நவக்கிரகங்களுமே நன்மையை தான் செய்யும். சரிங்களா? அவன் நினைக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுமே நடக்கும் அப்படிங்கிறது சொல்லப்படுது. சரிங்களா? இதற்குத்தான் இதுக்கு வந்து கேட்பது எல்லாம் தரக்கூடிய சிந்தாமணி எந்திரம்னு சொல்லப்படுது. சரிங்களா? இந்த சிந்தாமணி எந்திரத்தை நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இதுதான் சிந்தா சிந்தாமணி எந்திரம். சரிங்களா? இந்த எந்திரத்தை நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு, இந்த எந்திரத்தை நீங்கள் எப்படி எழுதிக்கிறணும்னா, ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்குன்னு விடியற் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திர எழு எழுந்து ஒரு செப்பு தகட்டில் இந்த எந்திரத்தை என்ன செஞ்சுருக்குங்கன்னா வரைஞ்சிக்குங்க. சரிங்களா? ஒரு செப்பு தகட்டில் இந்த எந்திரத்தை வரைஞ்சிக்குங்க. வரைஞ்சிக்கிட்டு ஒரு செப்பு தகட்டில் வரைஞ்சிக்கிட்டு அந்த எந்திரத்திற்கு என்ன செய்றீங்கன்னா ஒரு மூணு அபிஷேகம் பண்ணுங்க. சரிங்களா? மஞ்சள், பால், பன்னீர், இல்லைன்னா இளநீர், இந்த மாதிரி விஷயங்களை வச்சு அபிஷேகம் பண்ணிட்டு அந்த எந்திரத்தை என்ன செஞ்சீங்கன்னா கடைசி என்ன செய்றீங்கன்னா ஒரு விபூதியை வச்சு தொடச்சி அப்படியே எடுத்து என்ன செஞ்சீங்கன்னா சந்தனம், குங்குமம், அத்தர், புனுகு இதெல்லாம் அந்த எந்திரத்துக்கு தடவி சந்தனம் குங்குமம் வச்சு ஒரு தாம்பாள தட்டில் அந்த எந்திரத்தை எடுத்து வச்சுருங்க. எடுத்து வச்ச பிறகு ஒரு மண் விளக்கில் ஒரு நெய் ஊற்றி விளக்கு ஏற்றி வச்சுட்டு அந்த எந்திரத்தில் பட் ஒளி படுற மாதிரி வச்சுக்கிட்டு நீங்களும் கிழக்கு திசையை நோக்கி உட்காந்து இந்த மந்திரத்தை என்ன செய்யுங்கன்னா உரு கொடுங்க. சரிங்களா? அந்த வெள்ளிக்கிழமை மட்டும் இந்த மாதிரி ப்ரொசீஜர் செஞ்சு உரு கொடுங்க. அப்புறம் என்ன செஞ்சிடன்னா இந்த எந்திரத்தை என்ன செய்யறேன்னா வீட்டு பூஜையில் வச்சுட்டு நீங்கள் எப்பப்பெல்லாம் முடியுதோ, உங்களுக்கு எப்பப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பப்பெல்லாம் இந்த ம மந்திரத்தை என்ன செய்றீங்கன்னா பூஜை ரூமில் இருந்து ஒரு நூற்றி எட்டு தடவை, இல்லை ஒரு பதினோரு முறை, இல்லை இருபத்தொரு முறையோ, இல்லைன்னா ஐம்பத்தி நாலு முறை, இப்படி உங்களுக்கு தகுந்த உங்களால் முடிஞ்ச எண்ணிக்கையில் இதுக்கு உரு கொடுங்க. இந் இப்படி கொடுத்து வந்தாலே போதும். இதுக்கு இந்த இது வந்து நல்லா அருமையாக வேலை செய்யும். சரிங்களா? இந்த எந்திரத்தை நீங்கள் வீட்டில் வச்சு பூஜை பண்ணி வந்தாலே போதும், நீங்கள் நினைக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே நடக்கும். சரிங்களா? இந்த எந்திரத்தை வச்சு வணங்குவதற்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் விதிமுறைகளுமே கிடையாது. சரிங்களா? இந்த எந்திரத்தை வணங்க நாற்பத்தெட்டு நாள் ஜெபம் பண்ணணுமா, விரதம் இருக்கணுமா, அப்படி இருக்கணுமா, இப்படி இருக்கணும், நீங்கள் எப்படி இருக்கீங்களோ ச அதே போலயே இருந்து இந்த எந்திரத்தை வீட்டில் வச்சு ஒரு தூப தீபம் மட்டும் காட்டி வழிபட்டு வந்தாவே போதும். சரிங்களா? இப்போ வெள்ளி செவ்வாய் வீட்டில் விளக்கேற்றுறீங்களா, அப்போல்லாம் அந்த எந்திரத்துக்கும் ஒரு பூ போட்டு தூப தீபங்கள் காட்டி வழிபட்டு வந்தாலே போதும். இது இது இந்த எந்திரத்தை வந்து சொல்ல அளவே வார்த்தைகளே இல்லை. சரிங்களா? இப்படி வழிபட்டு வந்தாலே போதும், நீங்கள் நினைக்கிற விஷயம் அனைத்துமே நடக்கும். சரிங்களா? இந்த எந்திரத்துக்கு உண்டான மந்திரம் என்னன்னா ஓம் கிரீம். நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன் பாருங்கள். ஓம் கிரீம், இப் இந்த மந்திரம் தான், இது மட்டும்தான். சரிங்களா? இந்த மந்திரத்தை தான் நம்ம என்ன செய்யணும்னா தியானத்துல இருந்து உச்சரிக்கலாம். பூஜை ரூமில் உட்காந்துக்கிட்டு ஓம் கிரீம் ஓம் ரீம் இப்படி உச்சரித்தாவே போதும். சரிங்களா? இந்த மந்திரத்தை வந்து எந்திரத்தை வச்சு மந்திரம் தொடர்ந்து நம்ம உச்சரித்து வந்தாலே போதும், எப்பேற்பட்ட நவக்கிரக பிரச்சனைகளுமே நீங்கி பலன் தரும். சரிங்களா? இந்த எந்திரத்தை வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களும் கூட வச்சு வணங்கலாம். இதை வச்சு வணங்குறதுக்கு எந்த விதமான தடையுமே கிடையாது. உங்களுடைய வாழ்க்கை நிலையே மாறும். சரிங்களா? இந்த எந்திரத்தை வச்சு வணங்க வணங்க தான் தெரியும் உங்களுக்கு அந்த எந்திரத்துடைய பலன் எப்படின்னு. சரிங்களா? இதெல்லாம் பரம ரகசியம். இதெல்லாம் வந்து யாருமே வெளியிட மாட்டாங்க. சரிங்களா? சரி, மக்கள் அனைவரும் பயன் பெறணும். மனிதர்கள் வந்து ஒரு தெய்வத்தன்மை அடைஞ்சிருக்காங்கன்னா மக்களுக்காக தான், மக்கள் நன்மையை பெறணும் அப்படிங்கிறதுக்காக தான் இருக்காங்க. சரிங்களா? அதனால் இந்த எல்லாரும் வாழ்க்கையில் நலன் பெறட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த எந்திரத்தை நான் வெளிப்படையாகவே கொடுக்குறேன். இதை நீங்கள் எல்லாருமே பயன்படுத்தி பாருங்கள். இதெல்லாம் ஒரு பரம ரகசியமாக சொல்லப்படும். சரிங்களா? எனக்கு சில ஒரு காமெடியிலோட சொல்லுவாங்க, எனக்கு நிறைய வியாதிகள் இருக்குது, ஒரே மருந்திலேயே அம்புட்டு வியாதியுமே சரியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படின்னா இந்த எத்தனை கோடிக்கணக்கான பிரச்சனையாக இருக்கட்டும், எல்லாமே ஒரே எந்திர மந்திரத்திலே சரியாகக்கூடியது எதுனா கேட்பதெல்லாம் தரக்கூடிய சிந்தாமணி எந்திரத்தை தான் சொல்லப்படுது. சரிங்களா? இதை எல்லாருமே பயன்படுத்தி பாருங்கள். சும்மா வீடியோ தொகுப்பை பார்க்குறது மட்டும் இல்லாமல் சும்மா எந் எந்திரிச்சு சோம்பேறித்தனம் படாமல் ஒரு எந்திரத்தை எடுத்து எழுதி அதை நான் சொன்ன மாதிரி செயல்படுத்தி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு இதில் எப்படி ஒர்க் அவுட் ஆகுது, என்ன மாதிரிலாம் பலன்கள் தருதுன்னு நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிற முடியும். வீடியோ மட்டும் பார்த்துட்டு போகிறதுனால ஒரு பயனும் கிடையாது. சரிங்களா? இதை எல்லாருமே தொடர்ந்து முயற்சித்து பாருங்கள். சரிங்களா? இல் முயற்சித்து பாருங்கள். இதை முயற்சித்து என்ன என்னால் இருந்த எந்திரம்லாம் எழுத முடியலை, எனக்கு தெரியலை அப்படிங்கிறது சொல் இருக்கிறவங்க நம்மளை தொடர்பு கொண்டு இந்த எந்திரத்தை வாங்கிக்கிறலாம். சரிங்களா? வாங்கிக்கிறலாம். வாங்கி நீங்கள் வீட்டில் பூஜை அறையில் வச்சு வணங்கி வந்துக்கலாம். சரிங்களா? வேணுங்கிறவங்க நம்மளை தொடர்பு கொண்டு இந்த எந்திரத்தை வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ தொகுப்பு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.